MS MUGAVUR YouTube channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வந்தே மாதரம், வந்தே மாதரம். அன்னை பாரதம் அழைக்கிறது, இழந்த பிள்ளைகளை விதைகளாக எதிர்பார்க்கிறது. இளைஞர்களே, அன்னை பாரதம் அழைக்கிறது. பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ், கொடிகாத்த குமரன் போன்ற பிள்ளைகளை இழந்த இந்திய தாய் ஏங்குகிறாள், எதிர்பார்க்கிறாள். இந்திய தாயின் பிள்ளைகள் பீரங்கியாலும் தோட்டாக்களாலும் இறந்து கிடந்தார்கள் இந்த பூமியின் மேலே. துரோகிகளால் வெட்டியும் குத்தியும் குதிரைகளால் யானைகளால் கொல்லப்பட்டு சிறுத்தைகளுக்கும் சிங்கங்களுக்கும் உணவாகப்பட்டது பாரத தாயின் பெற்றெடுத்த பிள்ளைகளின் உடல்கள். நிலப்பரப்பு என்னும் பூமித்தாய் இரத்தத்தை வாங்கி வாங்கி நிலை குலைந்து உறைந்து போனாள். பருவத்திலே தழைக்க வேண்டிய உயிர்கள் சுதந்திர தீயினில் கருகி போயின. இறந்தவர்களின் மரணத்தின் பலன் சுதந்திரம் என்றால் அந்த சுதந்திரம் வெறும் சொல்லாகி போகாதா? இறந்த இளைஞர்கள் விதைகளாக வேண்டும், இந்திய தேசத்தின் தூண்களாக நிலைக்க வேண்டும். உதவாமல் வாழவா உயிர் சுமந்து வாழ்கிறோம்? உதவிகள் பெற மட்டுமா உலகத்தில் வாழ்கிறோம்? தன் நிறைவு பெறுவோம், தரணியை ஆள்வோம். கொடுத்து உதவும் அன்பில் தன்னிறைவு பெறுவோம், தரணியை ஆள்வோம். அன்னை பாரதம் அழைக்கிறது. பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ், கொடிகாத்த குமரன் போன்ற பிள்ளைகளை இழந்த இந்திய தாய் விதைகளாக இன்றைய இளைஞர்களை எதிர்பார்க்கிறாள். அன்னை பாரதம் அழைக்கிறது. இளைஞர்களே, அன்னை பாரதம் அழைக்கிறது. ஜெய்ஹிந்த்.